கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள எலத்தூர் குளத்தை பறவைகள் சரணாலயமாக அறிவிக்க வேண்டும் எனவும், மேலும் இக்குளத்தை சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும் எனவும் மத்திய மாநில அரசுகளுக்கு தமிழக முன்னாள் அமைச்சரும் கோபி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ செங்கோட்டையன் கோரிக்கை விடுத்துள்ளார். கோபிசெட்டிப்பாளையம் அருகே நம்பியூர் அருகே உள்ளது எலத்தூர் குளம். நம்பியூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்யும் மழையானது பல சிற்றோடைகள் வழியே இணைந்து ஒரு பெரும் ஓடை வாயிலாக இக்குளத்திற்கு நீரை சேர்க்கிறது. மேலும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் வாயிலாகவும் இக்குளத்திற்கு பவானி நீர் கிடைக்கிறது. இக்குளத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு வகையான பறவைகள் வாழ்வதாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பறவைகள் ஆர்வலர் தீபக் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் கூறியதாவது, இந்த நூத்தி தொண்ணூத்தி இரண்டு வகையான பறவைகளில் அறுபத்தி நான்கு வகையான பறவைகள் மத்திய ஆசிய பறவைகள் வழித்தடத்தில் வலசை வந்து செல்லும் பறவை இனங்களாகும். இதுபோக இக்குளத்தில் அறுபத்தி நான்கு வகையான பறவைகள் இனப்பெருக்கம் செய்து வாழ்கிறது. வலசை காலத்தில் இக்குளத்தில் இரவில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பறவைகள் தங்கி வசிக்கிறது. கருநாரை, மரநெட்டக்காளி, மஞ்சள் வயிற்று கதிர்குருவி, ஐரோப்பிய பஞ்சுருட்டன் போன்ற அரிதாக வலசை வரும் பறவைகள், வரித்தலை வாத்து, வெண்புருவ வாத்து, தட்டை வாயன், ஊசிவால் வாத்து, கிழுவை போன்ற வலசை வரும் வாத்துகள், விரால் அடிப்பான், வெண்தோல் கழுகு உள்ளிட்ட வலசை வரும் இரைக்கொல்லி பறவைகள் எலத்தூர் குளத்திற்கு வருவதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அழிவின் விளிம்பில் உள்ள ஆற்று ஆலா, பெரிய புள்ளிக்கழுகு, வெண்கழுத்து நாரை, செந்தலை வள்ளூறு, மஞ்சள் மூக்கு நாரை, பாம்புத்தாரா, வெள்ளை அன்றில் போன்ற பறவைகளும் இக்குளத்தில் காணப்படுகின்றன. மேலும் இமயமலைக்கு மேலே பறந்து செல்லும் பட்டைத்தலை வாத்து கடந்த மூன்று ஆண்டுகளாக எலத்தூர் குளத்திற்கு வந்து செல்கின்றது. கடந்த பிப்ரவரி மாதம் நடத்தப்பட்ட தமிழக ஒருங்கிணைந்த நீர்வாழ் பறவைகள் கணக்கெடுப்பில் ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில் அதிக வகை பறவைகள் வாழ்வது என்ற வகையில் இந்த எலத்தூர் குளம் தமிழக அளவில் முதல் இடத்திலும் அகில இந்திய அளவில் இருபத்தி ஒன்பதாவது இடத்திலும் இருப்பதாக தெரியவந்துள்ளது. மேலும் இங்கு நூத்தி எழுபத்தி மூன்று பூச்சி இனங்கள், நூத்தி பத்து தாவர வகைகள், பதினாறு ஊர்வன வகைகள், பதினெட்டு வகையான எட்டுக்காலிகள், ஏழு வகையான பாலூட்டிகள் உள்ளிட்ட ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு வகையான உயிரினங்கள் வாழ்கின்றன. இவ்வாறு அவர் தெரிவித்தார். இந்த எலத்தூர் குளத்தை தமிழக முன்னாள் அமைச்சரும் கோபி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான கே ஏ செங்கோட்டையன் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்து மரக்கன்றுகளை நட்டார். அவர் தொடர்ந்து அந்த குளத்தில் வசித்து வரும் பறவைகள் குறித்தும் அதன் வகைகள் குறித்தும் பறவைகள் ஆர்வலர் தீபக்கிடம் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் செங்கோட்டையன் எம் எல் ஏ பேசுகையில், சுமார் தொண்ணூத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த எலத்தூர் குளத்தில் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு வகையான பறவைகள் வாழ்வதாக பதிவு செய்யப்பட்டுள்ளதை அடுத்து இந்த எலத்தூர் குளத்தை பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கவும் மற்றும் சுற்றுலா தலமாக மாற்றவும் வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்தார்.
ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் எலத்தூர் ஊராட்சி குளம்.
மிகவும் சிறந்த பறவைகள் சரணாலயமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதனுடைய கொள்ளளவு தொண்ணூற்றி ஆறு ஏக்கர். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலமாக இந்த குளங்கள் இன்றைக்கு நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் இந்த பகுதியை பொறுத்தவரையிலும் ஈரோடு மாவட்டத்திலே ஒரு புதுமையாக பறவைகள் சரணாலயம் என்ற முறையில் பல்வேறு மேல்நாட்டு பறவைகள் இங்கே வந்து இந்த சரணாலயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிற காட்சியை இப்போது நாங்கள் கண்டோம். இது ஒரு வியக்கத்தக்க ஒன்று. நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் இப்படிப்பட்ட நிலை இருப்பது என்பது நமக்கு பெரும் பேராக இங்கே அமைந்திருக்கிறது. இந்த பகுதியுடைய வாழும் மக்களுக்கு இது சுற்றுலாத்தலமாக மாற்றுகிற போது பறவைகள் சரணாலயம் மட்டுமல்ல, படகு சவாரி செய்வதற்கும் அரசு உடனடியாக மத்திய அரசிற்கு பரிந்துரை செய்து இதை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இங்கே இருக்கிற மக்களுடைய கனவு, விவசாயியுடைய கனவு. ஆகவே அந்த கனவை நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த அரசு துரிதமாக இதை மனதிலே கொண்டு இந்த பணிகளை ஆற்றிடல் வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.